அனைவருக்கும் வணக்கம். சுப்பிரமணிய பாரதியாரை பற்றி எனக்கு தெரிஞ்ச சிலவற்றை கூற விரும்புகிறேன். வீழ்வேன் என்று நினைத்தாயோன்னு ஒரு பாடல் பாடியிருக்கார். தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாடா பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படி பாடியிருக்கார். திண்ணையில் உட்காந்துன்னு கதைகள் பேசிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு நான் தூங்குற ஆள் இல்லை, நான் வந்து வீழ்வேன்னு நினச்சேயா அப்படின்னு பாடியிருக்கார். அவர் வந்து குறுகிய வயதில் அவரோட நேரம் சரியாக போயிடுச்சு, என்னமோ இறந்துட்டார். இருந்தாலும் அப்பேற்பட்ட பாரதி எல்லாத்துலேயும் நாட்டு சுதந்திரத்துக்காக பாடும்போது அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையேன்னு பாடியிருக்கார். அப்படி அவ்வளோ அருமையாக பாடி அந்த உத்வேகத்தை பண்ணிடுறார். ஆயிரம் உண்டு இங்கு சாதி ஆயினும் அந்நியர் புகுந்திட ஏதுங்கு நீதின்னு பாடியிருக்கார். அப்பேற்பட்ட பாரதியார் அவர் வந்து எல்லாத்துலேயுமே ஒரு உத்வேகத்தோடு பாடியிருக்கார். ஒவ்வொரு பாடலையும் ரசித்து நம்ம அர்த்தத்தோடு தெரிஞ்சு பார்த்தோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. பாஞ்சாலி சபதத்தில் வந்து வில்லிபுத்தரார்லேருந்து ஒவ்வொருத்தரும் அதுக்கு பொருளை எழுதி பகுப்புரை எழுதி அதுக்கு அர்த்தம் கொடுத்துருக்கா. ஒருத்தருமே தர்மரை வந்து அண்ணான்னு அந்த ஸ்தானத்தில் வச்சு உயர்வாக தான் சொல்லிகிட்டு இருப்பாள். இவரும் தர்மரை அண்ணா உயர்வுன்னு ஒரு சில இடத்துல சொன்னால் கூட, ஆனால் தர்மம் வந்து என்ன பண்ணிடுறாரு, அடகு வச்சு விளையாடும்போது ஒய்ஃபை அடகு வச்சுடுறாரு. பஞ்சபாண்டவரோட ஒய்ஃபு திரௌபதி, அவளை போய் அடகு வச்சோடனே அதுக்கு அவர் சொல்கிறார், அடகு வச்சதை எவ்வளோ அருமையாக பாடியிருக்கார் பாரதி. இதான் பாஞ்சாலி சபதத்தில். வேள்வி பொருளினே புடை நாயின் முன் ஒன்றிட வைப்பர் போலும் நீள்விட்டு பொன் மாளிகை கட்டி பேயினை நேர்ந்து குடியேற்றல் போலும் ஆள் விற்று பொன் வாங்கியே செய்த பூனையோர் ஆந்தைக்கு பூட்டுதல் போல் கேள்விக்கு ஒருவர் இல்லை உயிர் தேவையை கீழ் மக்களுக்காக்கினான்கிறார். வேள்வி பொருள்னால் யாகத்துக்கு வச்சிருக்க நெய், யாகத்துக்கு வச்சிருக்க பொருட்கள், திராட்சை, பன்னீர், அது இது ரொட்டு, நிறைய சாமான்கள், வாசனை பொருட்கள், வாசனாதி திரவியங்கள் அத்தனையும் கொண்டு போய் யாகம் பண்ணுறதுக்கு வச்சுருந்த பொருளை கொண்டு புலை நாயின் புலத்தை திங்கிற நாய்கிட்ட கொண்டு வச்சோம்னா அது எப்படி இருக்கும்? அது போலையும் நீள் விட்டு பொன் மாளிகை கட்டி பேயினை நேர்ந்து பெரிய மாளிகை பொன் பொருள் போட்டு எல்லாத்தையும் இழைச்சி கட்டியிருக்கிற மாளிகை கொண்டு பேயை குடி வச்சாங்க. அது போலையும் ஆள் விற்று பொன் வாங்கியே செய்த பூனையை ஒரு ஆளுக்கு ஆள் விற்று கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து 4 பவுன் வாங்கி அதில் நகை பண்ணி ஆந்தைக்கு பூட்டி பார்த்தானாம், ஆந்தைக்கு போட்டு பார்த்து அழகு பார்த்தானாம். அது போலையும் கேள்விக்கு ஒருவர் இல்லையா, யாருமே கேட்க ஆள் இல்லையா, உயிர் தேவியை இப்போ சொந்த ஒய்ஃபை கொண்டு அடகு வச்சுட்டானே, உயிர் தேவியை கீழ் மக்களுக்கு ஆக்கினான் அப்படின்னு சொன்னார். அதோடு மட்டுமா விட்டார்? இது பொறுப்பதில்லை தம்பி, எரி தழல் கொண்டு வா, கதிரை வைத்து இழந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோம்னார். நம்ம அஞ்சு பேரோட ஒய்ஃபு இது வந்து அவ்வளோ வந்து நம்ம ஒய்ஃபை எப்படி அடகு வச்சு விளையாடுவோம், அதனால் கதிரை வைத்து இழந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோங்கிற தர்மன் அண்ணனாக இருந்தால் கூட தப்பு செஞ்சால் யாராக இருந்தாலும் தண்டனை கொடுக்கணுங்கிற ஒரு உத்வேகத்தில் ரொம்ப அருமையாக பாடியிருக்கார் பாரதி. அவ்வளோ அப்பேற்பட்ட பாரதிக்கு நாம் இன்னும் நம்ம தமிழ்நாட்டிலே ஆகட்டும் இந்தியாவிலே ஆகட்டும் நிறையா விழாக்கள் எடுக்கணும், அவரை கொண்டாடணும், அவர் கவிதைகளை பப்ளிஷ் பண்ணி நிறையா கொடுக்கணும் எல்லாருக்கும், குழந்தைகளுக்கு வருங்கால சந்ததியினர் படிக்கணும், எல்லாரும் பாடத்தை புத்தகத்தில் ஒரு திரட்டு வைக்கணும். நீதி போதனைன்னு சொல்கிற போது இதெல்லாம் பாடணும், எப்படி எப்படியெல்லாம் இருந்தால் தேசப்பற்று, தேசத்துக்காக நாட்டுக்காகங்கிறத சொல்லி இன்னும் கொஞ்சம் பாரதியோட புகழை வளர்க்கலாமோன்னு தோன்றுறது. குறை நிறைகள் இருந்தால் மன்னிக்கணும். பாரதியோட புகழ் என்றும் வாழ்க, ஓங்குக. நன்றி. Ramaswamy from Kumbakonam. குறை நிறைகள் இருந்ததுன்னா எல்லாத்தையுமே நீங்கள் எழுதலாம். Thank you. எனக்கு நன்றி. குறைகள் இருந்தால் மன்னிச்சிருங்கோ, நிறைகள் இருந்தால் எழுதுங்கோ அதிகம். Thank you.